எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஸ் குரு அதுலேருந்து தான் வந்திருந்தது. இதே போல் வந்து உங்கள் வேலெட்டில் வந்து பதினஞ்சாயிரம் கிரெடிட் ஆயிருக்கு, இதுக்கு இந்த லிங்க்கை வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் இந்த லிங்கை செக் பண்ணால் இதே போல் வந்து கிஃப்ட் பாக்ஸஸ் இருந்துச்சு. அந்த கிஃப்ட் பாக்ஸஸ் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட்லாம் படித்து பார்த்தா உண்மையாகவே அவங்களுக்கு ஐஃபோன் கிடச்சிருக்கு அப்படி இப்படின்றாங்க. அது என்ன உண்மை பொய்ன்னுலாம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த லிங்க்ல நான் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு கிஃப்ட் பாக்ஸில் வந்து எனக்கு register and get up to fifteen thousand free cash prize அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. எல்லாமே பொய் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுவுமே உண்மை கிடையாது. இன்னும் ஒன்று பாருங்கள், இன்னும் ஒரு மெசேஜும் வந்திருந்தது. அப்போ வந்து இதே போல் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் உங்கள் வேலெட்டில் இருக்குது, இந்த லிங்கை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கை செக் பண்ணால் ஸ்பெண்ட் இதில் நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அது காட்டும். ஸோ இதுலேயும் பதினஞ்சாயிரம் வந்துச்சு. இதில் பதினஞ்சாயிரத்தையும் நான் கிளிக் பண்ணி போனேன்னா கிளைம் now அப்படின்னு சொல்லிச்சு. சரி கிளைம் now அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் கிளிக் பண்ணி நம்ம வந்து உள்ளே போகும்போது ரம்மி விளையாடுறதுல சொல்லுச்சு இதே போல் பதினஞ்சாயிரம். ஸோ வந்து ரம்மி விளையாடுறது வந்து நல்லதா கெட்டதான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் விளையாட மாட்டேன். ஸோ இதில் வந்து சைன் அப் பண்ணி பதினஞ்சாயிரம் அதில் வந்து ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. நெக்ஸ்ட் ஸ்கேம் பாருங்க, இதே போல் ஒன்பதாயிரத்தி முப்பது ரூபாய் உங்களோட வேலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அதுக்கும் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை செக் பண்ணணும், நம்ம மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுக்கறது வந்து எப்பயுமே ஹெல்த்தி கிடையாது. எந்த ஒரு நெட்டுலையும் நான் உங்களுடைய மொபைல் நம்பரை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஸோ இதில் எதுவுமே நான் செய்ய மாட்டேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.